அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது திருமறை தோற்றுவாய் சூரத்துல் பாத்திகாவின், அதாவது அல்ஹம்து சூறாவின் விளக்க உரைகள் தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பாகம் முப்பத்தி ஒன்று. இந்த காணொலியில் தர்காக்களில் அற்புதங்கள் நடக்கின்றனவே, அது எப்படி என்பதை பற்றிய சந்தேகங்கள் ஏராளமான மக்கள், அதாவது நீங்கள் ஏகத்துவத்தை அந்த மக்களுக்கு முன்னால் எடுத்து சொல்லும்போது பலவிதமான கேள்விகளை உங்களிடம் எழுப்புவார்கள். அது அவர்களாக எழுப்பவில்லை, இது எல்லாம் அவர்களுடைய வேலை. யாரை இவர்கள் தங்களுக்கு வழிகாட்ட வந்த மதகுருமார்கள் என்று நம்பி இருக்கிறார்களோ, பெரிய ஜிப்பாவையும் தலப்பாவையும் பார்த்து மயங்கி விடுகிறார்களோ, அப்படிப்பட்ட மூடர்களுடைய வாதம் இது. அதை பற்றியும் நாம் இதில் தெளிவாக தெரிந்து கொள்ளணும். நபிமார்களில் தலை சிறந்தவர்களான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார்கள். அந்த அற்புதங்களை எல்லாம் அவர்கள் நினைத்த உடனே நடத்தி காட்டும் அதிகாரம் பெற்றிருந்தார்களா, அல்லது அல்லாஹுதான் தான் விரும்பிய நேரத்தில் அவர்கள் அவர்கள் வழியாக நிகழ்த்தி காட்டினானா என்பதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் ஏராளமாக சொல்லி காட்டுகிறான். அவைகளை பார்ப்போம். முதல்ல, இந்த பூமியில் நீரூற்றை எங்களுக்காக நீர் ஓட செய்யாத வரை உம்மை நாங்கள் நம்பவே மாட்டோம் என்று கூறுகின்றனர். அல்லது உமக்கு பேரிச்சம் மற்றும் திராட்சை தோட்டம் இருக்க வேண்டும், அவற்றுக்கு இடையே நதிகளை நீர் பெருக்கெடுத்து ஓடச் செய்ய வேண்டும். பாலைவனத்தில் என்ன திராட்சை தோட்டமும் பேரிச்சை தோட்டமும் இருக்கணுமா, அதுக்கு நடுப்புற பெரிய நீரருவிகள் ஓடணுமா, ஆறு கொள்ளிடம்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஓடணுமா. அல்லது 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 தான் கேட்குறாங்க, எதையாவது ஒன்று தான் கேட்குறாங்க. என்ன கடைசியாக விஷயத்துக்கு வரோம், அப்படியே தெளிவாக கேளுங்க. அல்லது நீர் நினைப்பது போல் வானத்தை துண்டு துண்டாக எங்கள் மீது விழ என்ன இடிந்து விழ செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். அல்லது தங்கத்தாலான உமக்கு ஒரு வீடு இருக்க வேண்டும். என்ன வேற அஞ்சுக்கு அஞ்சு குடிசையில் நீ வாழ்றிய, நீ அல்லாஹ்வுடைய தூதருங்கிறிய, அப்படின்னா உனக்கு தங்கத்தாலான ஒரு மாளிகை இருக்க வேண்டும். அல்லது வானத்தில் நீர் ஏற வேண்டும், நாங்கள் வாசிக்கும் விதமாக எங்களிடம் ஒரு புத்தகத்தை அந்த அல்லாவிடமிருந்து நீ வாங்கி கொண்டு எங்கள் கண்ணுக்கு முன்னால் இறங்கினாலே தவிர நீர் ஏறி சென்றதை கூட நாங்கள் நம்ப மாட்டோம் என்றும் கூறுகிறார்கள்.
அதற்கு அவங்க இப்படிலாம் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதராக உன்னை நம்பணும்னா இதெல்லாம் செய்யுன்னு கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ் சொல்ல சொன்ன பதில் என்ன தெரியுமா? மூடர்களே, சுன்னத்துவல் ஜமாத் என்று மக்களை ஏமாத்தி வழி வைத்து வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மூடர்களே, முட்டாள்களே, அல்லாஹ் சொல்கிறான், என் இறைவன் தூயவன், குறைகளற்றவன். சுபஹான் அல்லாஹ், அவன் சுபஹான், என் இறைவன் தூய்மையானவன், தூயவன். நான் அல்லாஹ்வுடைய தூதராகிய நான் மனிதனாகவும் தூதராகவுமே இருக்கிறேன். அவன் தான் தூய்மையானவன், அவங்கிட்ட தான் அனைத்து அதிகாரமா இருக்குது. நான் மனிதன் தான், மனிதனாகவும் அல்லாஹுவால் நியமிக்கப்பட்ட தூதராகவும் இருக்கிறேன் என்று முகமதே நீர் அவர்களிடம் கூறுவீராக என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் பதிலளிக்க சொல்கிறான். இது பதினேழாவது அத்தியாயம் தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூன்று ஆகிய வசனங்களில் தொடராக படிங்க. மேற்கண்ட அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவது அல்லாஹ்வுக்கு மிகவும் எளிமையானதுதான். அவர்கள் கேட்ட அற்புதங்கள்லாம் பெரிய அற்புதமாக அதெல்லாம் நம்ம கண் முன்னால ஓட செய்திருக்கிறான், நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். இது முடியாது அல்லாஹ்வுக்கு. இவை அனைத்தையும் செய்து காட்டுமாறு அவர்கள் கோரிக்கை வைக்கவில்லை. இவற்றில் ஏதேனும் ஒன்றையாவது செய்து காட்டுங்கள் தான் கேட்கிறாங்க. அப்படி செய்து காட்டினால் நபிகள் நாயகத்தை நம்புவதாகவும் அவர்கள் வாக்களிக்கிறார்கள், உறுதி கூறுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இவ்வாறு கேட்டவுடன் அவர்கள் இதை செய்யவில்லை. அவர்களால் இதை செய்யவும் முடியாது. ஏன்? அற்புதங்கள் அனைத்தும் அவனுடைய கையில் இருக்கு, அல்லாஹ்விட கையில் இருக்கு, அவங்க கையில் இல்லையே. கடவுள் தான் இவற்றை செய்ய முடியும். நான் கடவுள் என்று உங்களிடம் வாதம் செய்தால் அதை பற்றி அப்படி நீங்க என்னிடம் இவற்றையெல்லாம் செய்யுமாறு கேட்கலாம். நான் அப்படி உங்கள்கிட்ட என்னைக்கா சொல்லியிருக்கேனா நான் கடவுள்னு, என்கிட்ட அதிகாரம் இருக்குன்னு சொன்னேன்னா? நான் மனிதன் என்றும் கடவுளின் தூதர் என்றும் வாதிடும் என்னிடம், அப்படித்தானே உங்ககிட்ட சொன்னேன். அப்படிப்பட்ட என்னிடம் கடவுளிடம் கேட்க வேண்டியதை எப்படி நீங்கள் என்னிடம் கேட்க முடியும் என்ற கருத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளித்த பதிலில் அடங்கி இருக்கிறதா இல்லையா? அற்புதங்களை நிகழ்த்துபவன் அல்லாஹ்தான், மனிதர்கள் மூலம் அவன் நாடும்போது வெளிப்படுத்துகிறான் என்பதையும் புரிந்து கொள்ள இந்த வசனம் நமக்கு போதுமா பத்தாதா? தெளிவா விளக்கி சொல்லுதா இல்லையா? அற்புதங்களை செய்பவன் அல்லாஹ் மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ள மற்றொரு கோணத்திலும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் எண்ணற்ற நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். அவர்களில் ஏராளமான நபிமார்கள் அவர்களின் எதிரிகள் எதிரிகளால் கொன்று தீர்க்கப்பட்டார், கொலை செய்யவும் பட்டுள்ளார்கள். நபிமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஏராளமான நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். அதில் பல நபிமார்கள் அவர்களுடைய எதிரிகளால் கொல்லப்படவும் செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூணாவது அத்தியாயம் நூற்றி பன்னெண்டு, மூணாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்று, ரெண்டாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்று, ரெண்டாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஒன்று, ரெண்டாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழு, மூணாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி மூணு ஆகிய வசனங்களில் நபிமார்களை அவர்கள் எதிரிகள் கொலை செய்திருக்கிறார்கள் என்பதை பற்றி சொல்லி காட்டுகிறார். சிந்திச்சு பாருங்க. இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய அம்சம் என்ன? நபிமார்கள் நினைத்த மாத்திரத்தில் அன்றாடம் அற்புதங்கள் செய்து கொண்டே இருக்கக்கூடிய சக்தி பெற்றவர்களாக இருந்தார்கள் என்று நீங்கள் நினைப்பது உண்மையாயிருந்தால், அற்புதங்கள் அனைத்தையும் அவர்கள் கையில் இருக்கும்போது அவர்களை யாராவது கொலை செய்ய முடியுமா? இதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம். அற்புதங்கள் அவர்களுக்கே உரியதாக இருக்குமே ஆனால், உதாரணத்துக்கு இப்போ நான் இந்த உட்கார்ந்துருக்கேன், எனக்கு அற்புதங்கள் மறைவானதெல்லாம் தெரியும்னா இந்த பக்கத்துலேருந்து ஒருத்தன் என்னை இங்கே குத்துறான்னு சொன்னால் எனக்கு தான் முன்கூட்டியே தெரியுமே, நான் தான் தான் நவுந்துக்குவேனே, யாரும் எல்லாம் கொல்ல முடியாதுல்ல. உதாரணத்துக்கு அப்படி இருக்கும்போது நபிமார்கள் அவர்களுடைய எதிரிகளால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். யாராவது நம்மை கொல்ல வந்தால் நம்மிடம் உள்ள வலிமையை பயன்படுத்தி அதிலிருந்து நம்ம தப்பித்து கொள்ள முயற்சி செய்ய முடியும். முயற்சிப்பது கட்டாய கடமை. கை கட்டி கொண்டு தலைமையை நீட்ட முடியாது. இந்த என்னை அடிச்சுட்டு போ, வெட்டிட்டு போ, குத்திட்டு போன்னு யாரும் யாரையும் விட மாட்டோம். கை கட்டி கொண்டு தலைமையை நீட்ட முடியாது. இதற்கு மார்க்கத்தில் அனுமதியும் கிடையாது. அப்படி எவன் கொல்ல வந்தாலும் அப்படியே குனிஞ்சு பார்த்து கொண்டுட்டு போ அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை, எதிர்த்து போராடணும். அதில் நான் செத்தாலும் நான் சஹீத் அப்படிங்கிற அளவுக்கு மார்க்கம் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறது. நபிமார்களை எதிரிகள் கொல்ல வரும்போது அற்புதம் நிகழ்த்தும் ஆற்றல் அவர்களிடம் இருந்திருந்தால் அதை பயன்படுத்தும் கடமை அவர்களுக்கு உண்டு கட்டாயமாக. அற்புதத்தை பயன்படுத்தி இருந்தால் அவர்களை யாராலும் கொலை செய்திருக்கவே முடியாது. எனவே அற்புதங்கள் நிகழ்த்தும் அதிகாரம் அல்லாஹ்வுடையதே தவிர நபிமார்களுக்கோ மற்றவர்களுக்கோ உரியது அல்ல என்பதை இதிலிருந்து நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இவை தவிர நபிமார்கள் பட்ட துன்பங்களையும் திருக்குர்ஆன் பல இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறது. வறுமையில வாடியுள்ளார்கள், சமுதாயத்திலிருந்து நீக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள், அடித்து சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள், நாட்டை விட்டும் விரட்டப்பட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் திருக்குர்ஆன்ல ஏராளமான இடங்கள்ல இது பற்றி நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதிலிருந்து நாம் சிந்திக்க வேண்டிய அம்சம் என்னவென்றால், நபிமார்களுக்கு அற்புதம் நிகழ்த்தும் ஆற்றல் இருந்திருந்தால் காலமெல்லாம் துன்பத்திற்கு அவர்கள் ஆளாகி இருந்தது ஏன்?
சிந்திக்க வேணாமா? காலமெல்லாம் வறுமைக்கும் துன்பத்துக்கும் கஷ்டத்துக்கும் ஆளாமாக்க ஆளாக்கப்பட்டிருந்தார்களே, அது நிகழ்ந்திருக்குமா? அற்புதங்கள் அவர்கள் கைவசம் இருந்திருந்தார், அதுக்குரிய ஆற்றலும் அதிகாரமும் அவங்க கையில் இருந்திருந்தால் இது நடந்திருக்குமா என்று சிந்திக்க பா சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லது நபிமார்கள் வரலாறு எதையுமே நீங்கள் படிக்கவே இல்லையா? காதில் வாங்கவே இல்லையா அந்த கூட்டங்கள்? இப்படி யாரெல்லாம் பொய்யும் பித்தலாட்டத்தையும் கப்சாக்களையும் சொல்லி மக்களை வெட்டி வழிகெடுக்கிறார்களே, இந்த வழிகேடர்கள் நபிமார்கள் வரலாறு பார்க்கவே இல்லையா? அல்லது அதை செவியுற்று சென்று கட்டு அவர்களுக்கு கட்டுப்படக்கூடிய அந்த மக்கள் கூட குரானை படிக்கலையா? இந்த வரலாறுலாம் திருமறை குரான்ல இன்னைக்கு இறங்குனதா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு முன்னாலேயே கம்ப்ளீட் படுத்தப்பட்டது தானே, முழுமைப்படுத்தப்பட்டது தானே அந்த வேதம். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு வருடங்களை கடந்து ஓடி விட்டனவே, இன்னுமா உங்கள் செவி உங்க பார்வைக்கு அது படலை? படிக்க நேரம் இல்லையா? அல்லாஹ் துன்பத்திலிருந்து விடுபட அற்புதம் செய்யும் ஆற்றலை பயன்படுத்தி துன்பங்களை வெல்ல முடியும். வழங்கப்பட்டிருந்தால் கட்டாயம் அந்த ஆற்றலை அவர்கள் பயன்படுத்தி இருக்க வேண்டும், பயன்படுத்தி இருந்து இருப்பார்கள் இல்லையா? அற்புதங்களை பயன்படுத்தும் அவசியம் ஏற்பட்ட நேரத்தில் கூட எந்த ஒரு அற்புதங்களையும் நிகழ்த்தி காட்டவில்லை என்பதிலிருந்து அற்புதங்கள் அல்லாவின் அதிகாரத்தில் உள்ளது என்பதை தெளிவாக நம்ம விளங்கிக் கொள்ளலாம். எத்தனையோ நபிமார்கள் பல்வேறு போர்க்களங்களை சந்தித்தார்கள். அதில் எத்தனையோ உற்ற தோழர்களை பலி கொடுத்திருக்கிறார்கள், இழந்திருக்கிறார்கள். அற்புதம் செய்யும் ஆற்றல் அவர்களிடம் இருந்திருந்தால் இதெல்லாம் தேவையில்லை, எந்த சேதமும் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்காது. எந்த ஒரு சேதமும் இல்லாமல் எதிரிகளை துவசம் செய்திருக்க முடியும். நபிமார்கள் மூலம் சில அற்புதங்கள் நிகழ்ந்தவுடன் அதை அவர்கள் தமது ஆற்றலால் செய்திருக்கிறார்கள் என்று தவறாக விளங்கிக் கொள்ளுகிற விளங்கி கொள்கின்றார்கள். அதான் அதனுடைய பொருள். இதை எப்படி விளங்கி கொள்ள வேண்டும் என்பதை நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். நபிமார்கள் மூலம் மட்டுமின்றி மற்றவர்கள் வழியாகவும் அற்புதங்கள் நிகழ்ந்து இருக்கின்றது. எப்படி வாயில்லா ஜீவன்கள் வழியாகவும் கூட அற்புதங்கள் நிகழ்ந்துள்ளன. குரானை படிங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில எளிமையான முறையில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். படிங்க தமிழ்ல. ஹுதுஹுது என்னும் பறவை சுலைமான் நபியுடன் பேசியது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவர்களோட அல்லாஹ்வுடைய தூதர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன். அப்படிப்பட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு ஹுதுஹுது என்ற பறவை பேசியது.
என்ன பேசிச்சு? அந்த பறவை இன்னொரு நாட்டை ஆட்சி புரியும் ஒரு பெண்ணை பற்றி அறிந்து கொள்கிறது. அவர்களின் நடவடிக்கைகளையும் அறிந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அவைகளை பற்றி தெளிவாக எடுத்து கூறுகிறது. இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருபத்தி ஏழாவது அத்தியாயம் இருபதாவது வசனம் முதல் இருபத்தெட்டு, அதாவது இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபதாவது வசனத்திலேருந்து இருபத்தேழு இருபத்தெட்டு வரை உள்ள வசனங்களில் இது தொடர்பாக தெளிவாக விரிவாக அதை பற்றி விளக்கி கூறுறோம். படிங்க. இருபது ஏழா இருபத்தி ஏழாவது அத்தியாயம் இருபதுலேருந்து இருபத்தி எட்டு வரை உள்ள வசனங்களை படிங்க. ஹுதுஹுது எனும் பறவை மனிதனைப் போல் பகுத்தறிவு பெற்றிருந்தது என்று அந்த அதை புரிந்து கொள்ளக்கூடாது இல்லையா? மனிதனை போல பகுத்தறிவு பெற்றதா பறவைகள்? அப்படி அல்ல. சுலைமான் நபிக்காக ஒரே ஒரு பறவைக்கு ஒரு ஒரே ஒரு தடவை அந்த ஆற்றலை அல்லாஹ் வழங்கினான் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். ஹுதுஹுது பறவை அற்புதம் செய்தது என்று புரிந்து கொள்ளாமல் அல்லாஹ் அவன் நிகழ்த்த விரும்பும் அற்புதத்தை இந்த பறவையின் மூலமாக வெளிப்படுத்தினான் என்பதுதான் இதன் பொருள். என்ன குழப்பிக் கொள்ளக்கூடாது. இது போலவே எறும்பு பேசிய விவரமும் திருக்குர்ஆனில் இருக்கிறது. பேசியது மட்டுமல்ல, மனிதர்களைப் போலவே வருபவர் சுலைமான் என்றும் அவருடன் அவரது படையினர் வருகிறார்கள் என்றும் புரிந்தும் கொள்கிறது. அந்த எறும்புக்கே அந்த ஆற்றல் இருந்தது என்று எறும்பு கூட்டங்களுக்கு இதை புரிந்து கொள்ளும் ஆற்றல் அளிக்கப்பட்டது என்றும் இதை விளங்கிக் கொள்ளக்கூடாது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் தனது அற்புதத்தை அந்த எறும்பின் மூலமாக வெளிப்படுத்தினான் என்று தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எறும்பு ஹுதுஹுது பறவை மூலம் தனது அற்புதத்தை அல்லாஹ்வே சில சமயங்களில் வெளிப்படுத்தியதை போலவே நபிமார்கள் மூலம் வழியாகவும் சில சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தி இருக்கிறான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறை தூதர்களுக்கு அற்புதங்கள் நிகழ்த்தும் இறைத்தன்மையை வழங்கிவிட்டான் என்று யாரும் புரிந்து கொள்வது புரிந்து கொள்ள மாட்டார்கள், புரிந்து கொள்ளக்கூடாது, புரிந்து கொள்வதும் தவறு. பறவைகள் எறும்புகள் ஒரு புறம் இருக்கட்டும், அல்லாவின் எதிரிகள் வழியாகவும் அல்லாஹ் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். எப்படி? சாமிரி சாமிரி என்பவன் மூசா நபி காலத்தில் வாழ்ந்தவன். அவன் தங்கத்தாலான ஒரு காளை மாட்டை செய்து அதில் இரத்தமும் சதையும் கொண்ட காளையாக காளை மாடாக ஆக்கி அதை சத்தமிடவும் செய்கிறான். மா என்று சத்தம் போடக்கூடிய அளவுக்கு ஒரு வேலையை செஞ்சான். இந்த விவரங்களை நீங்கள் அல் குர்ஆன் இருபதாவது அத்தியாயம் எண்பத்தி ஐந்தாவது வசனம் முதல் தொண்ணூற்றி எட்டு வசனம் வரை தொடராக நீங்கள் பார்க்கலாம்.
மூசா நபியின் சமுதாய மக்கள் எந்த அளவு உறுதியுடன் இருக்கிறார்கள் என்பதை சோதிக்கும் விதமாக அல்லாஹ் இந்த அற்புதத்தை இவன் மூலமாக, யார் மூலமாக? அந்த சாமிரின் மூலமாக நிகழ்த்தி காட்டினான். இயல்பிலேயே இவன் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த அற்புதத்தை செய்பவன் என்று புரிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள கூடாது. இவன் இப்போது செய்து காட்டிய அந்த அற்புதத்தையே மற்றொரு தடவையும் இவனால் செய்ய முடியாது என்பதை அல் குர்ஆன் இருபதாவது அத்தியாயம் எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தெல்ல தெளிவாக விளக்கி காட்டி விடுகிறான். இது போலவே எதிர்காலத்தில் தஜ்ஜால் என்பவனும் சில அற்புதங்களை நிகழ்த்துவான் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இதனால் அவன் நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் செய்யும் ஆற்றலுடையவனாகிவிட்டான் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. ஒரு தடவை இறந்தவரை அவன் உயிர்ப்பிப்பான், ஆனால் மற்றொரு தடவை அவனால் இதை செய்ய முடியாது என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இதை நீங்கள் புகாரில் ஏழா ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸில் பார்க்கலாம். ஏன் சைத்தான் கூட எத்தனையோ அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளான், நிகழ்த்தி கொண்டே இருக்கிறான். மனிதர்களின் உள்ளங்களில் ஊடுருவி அவர்களது எண்ணங்களையே மாற்றிவிடுகிறான். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? மேற்கூறப்பட்ட காரணங்கள் மூலமாக, அந்த காரிய காரணங்கள் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய, சிந்திக்க வேண்டிய காரண காரியங்கள் என்ன? இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது பாடங்களும் படிப்பினைகளும் என்ன? நாம் கண்முன்னே ஒருவர் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினால் உடனே அவரை மகான் என்றும் அல்லாவுக்கு விருப்பமான அடியார் என்றும் கருதிவிடக்கூடாது. ஏனென்றால் மனிதர்களை சோதித்து பார்க்க கெட்டவர்களுக்கும் அல்லாஹ் அற்புதம் வழங்குவான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு சான்றுகளை அல்லாவின் வேதத்திலிருந்து எடுத்து காட்டிய பின்பும் பின்னரும் தங்கள் பழைய நம்பிக்கை விட்டு விட தயக்கம் காட்டுவோர் இருக்கத்தான் செய்கிறார். அந்த பழைய நம்பிக்கையை விட்டு எவ்வளவு எவ்வளவு காலமாக இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய மக்கள்கிட்ட ஊருக்கு ரெண்டு பேர், மூணு பேர், பத்து பேர், அஞ்சு பேர், பாக்கி நூற்றுக்கு தொண்ணூத்தொம்போது, நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு, நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத மக்கள் காதில் வாங்கவே இல்லையே. ஏன்? இவர்களை அல்லாஹுவை நம்ப வேண்டிய முறையில் நம்பலை, அல்லாஹ்வுடைய தூதரை எவ்வாறு நம்ப வேண்டும் என்ற முறையில் நம்பலை. இவர்கள் எப்படி மறுமையில் வெற்றி பெறுவார்கள்? அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவின் பொருள் விளங்கவில்லை. எனவேதான் இது போன்ற தங்களுடைய முன்னோர்கள் என்ன செய்தார்களோ, தங்களுடைய முன்னோர்களுக்கு அந்த காலத்தில் படிப்பறிவு கிடையாது. அவர்கள் படிக்கக்கூடிய அளவுக்கு தாய்மொழியில் திருமறை குரானும் இல்லை, நபிமொழிகளும் இல்லை. அதனால் நல்ல வசமாக அவர்களை வச்சு பிழைப்பு நடத்திட்டாங்க இந்த சுன்னத்துல் ஜமாத்துக்காரங்க. இப்போ எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆன பிறகு இவர்களை நீங்கள் கண்மூடி வணங்கி கண்மூடித்தனமாக பின்பற்றி கொண்டிருந்தால் விளைவு என்ன என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். என்றோ மரணித்து விட்ட மனிதர்களின் அடக்கத்தலங்களில் போய் அற்புதங்களை எதிர்பார்க்கின்றார்கள். எவ்வளவோ அற்புதங்கள் தர்காக்களில் நடக்கின்றனவே என்று தங்கள் கூற்றை இவர்கள் நியாயப்படுத்தி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அற்புதங்கள் பல நிகழ்த்திய ஈசா நபியை அழைக்கும் கிறிஸ்தவர்களை காபீர்கள் என்று, அதாவது இஸ்லாத்தை ஏற்காத காபீர்கள் என்று இவர்களே கூறுகிறார்கள். ஈசா நபியின் கால் தூசுக்கு சமமாகாத மற்றவர்களை அழைப்பது இவர்களுக்கு ஈமானாக தோற்றமளிப்பது ஆச்சரியமாக இருக்குதா இல்லையா? பல நபிமார்கள் மூலம் அல்லாஹ் அற்புதங்கள் நிகழ்த்தியதாக நாம் இதற்கு முன் பல ஆதாரங்களை உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோம். அவர்கள் மூலம் வெளிப்பட்ட அற்புதங்கள் அவர்கள் உயிரோடு இருக்கும்போதுதான் நடந்தது. மீண்டும் ஒரு முறை படிங்க, மீண்டும் ஒரு முறை இந்த காணொலியை கேளுங்க. இதுவரை நிகழ்த்தி காட்டிய அற்புதங்களை நபிமார்கள் மூலமாக அல்லாஹ் நிகழ்த்தி காட்டிய அற்புதங்களை எடுத்து சொன்னோமே, அதெல்லாம் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது நடந்ததா, மரணித்த பிறகு நடந்ததா? அவர்கள் மூலம் நடந்த அனைத்து அற்புதங்களும் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது நடந்தது. அவர்கள் மரணித்த பிறகு அவர்கள் வழியாக அற்புதங்கள் நிகழ்ந்தன என்று குர்ஆனிலோ நபிமொழிகளோ கூறப்படவே இல்லை, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனால் இவர்களோ இறந்தவர்களுக்கு அற்புதங்கள் நடப்பதாக நம்புகிறார்கள். எப்படி? எதன் அடிப்படையில், எந்த ஆதாரத்தை முன்வைத்து இப்படி நம்புகிறீர்கள்? மனிதன் இறந்து விட்டால் அவனது செயல்பாடுகள் முடிந்து விடுகின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்களே. முஸ்லீமில் மூவாயிரத்தி எண்பத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கேன், படிச்சு பாருங்க. அல்லது நீங்கள் யாரை நம்பிக்கை கொண்டு இருக்கிறீர்களோ இந்த வழிகெட்ட மூல சுன்னத்துவல் ஜமாத்தார்கள்ட்ட கேளுங்க. முஸ்லீம் என்ற நூலில் மூவாயிரத்தி எண்பத்தி நாலாவது ஹதீஸில் என்ன இருக்கு படிச்சு காட்டுங்கன்னு கேளுங்க. உயிரோடு இருக்கும் போதே நினைத்த அற்புதங்களை யாரும் நிகழ்த்த முடியாது என்றால் இறந்து போன பின்னால் அறவே எந்த செயல்பாடும் கிடையாது, முடிந்து விட்டது, கொண்டு போய் புதைச்சிட்டோம். அவங்களுடைய உடம்பு இறந்த இடம் தெரியாத அளவுக்கு மண்ணே தின்றுச்சு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாது? அப்படியானால் தர்காக்களில் அற்புதங்கள் நடக்கின்றனவே, இதை நாங்கள் பார்க்கிறோமே என்ற வாதத்துக்கு பதில் என்ன என்று கேட்கிறார்கள்.
பதில் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அவைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியில் தொடருவோம். சொல்லப்பட்ட செய்திகளை மீண்டும் மீண்டும் செவிதாழ்த்தி கேளுங்க. உண்மைகளை புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. நாம் யாரும் மறுமையில எந்த ஒரு அமலும் இல்லாத அநியாயமாக நரகத்துக்கு போய்விடக்கூடாது. ஆதமுடைய சந்ததிகள், ஆதமுடைய பிள்ளைகள் அனைவரும் நம்முடைய சகோதர சகோதரிகள். அவர்களில் யாரும் நரகத்துக்கு போயிடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் இது போன்ற பதிவுகளை இங்கே பதிவு செய்கிறோம். தவறாக எண்ணாதீர்கள், சிந்தித்து பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு தெளிவை தருவான். நன்றி. Thanks for வாட்சிங். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.